வானம்பாடி. கதை சொல்வது ஹேமலதா. ஒரு கிராமத்தில் பேடி ஃபீல்டு, நெல் வயல் நல்லா விளைஞ்சி இருந்தது. அது அறுவடை செய்யணும், அதுக்கு காத்துன்னு இருக்காங்க எல்லோரும். அந்த டைமில் அது பக்கத்தில் ஒரு சின்ன கூடு கட்டி வானம்பாடியும் அது நாலஞ்சு குஞ்சு, நாலு குஞ்சு அதையெல்லாம் அந்த கூட்டில் இருக்குது, அந்த வயலுக்கு பக்கத்தில் இருக்குது. திடீர்னு ஒரு நாளைக்கு அந்த குஞ்செல்லாம் அம்மா வந்து அதுக்கு ஊட்ட வரும்ல சாப்பாடு, அப்போ சொல்கிறாங்க, ஐயோ நம்மளை வந்து இங்கேருந்து கூண்டெல்லாம் நாளைக்கு எடுத்துருவாங்க, ஏன் அப்படின்னு அம்மா கேட்கா. அதுக்கு அந்த குஞ்சு சொல்லுது, இல்லை இந்த வயல்காரன் பேசின்னு இருந்தான், நாளைக்கு வந்து யாரையோ வர சொல்ல போகிறாங்களாம், அவன் வந்து இந்த அறுவடையை பண்ண போகிறான், அவன் இன்னும் கொஞ்சம் ஆளெல்லாம் கூட்டிகிட்டு வருவான், அதனால் அறுவடை பண்ணாக்கா நம்மளையும் நம்ம கூட்டையும் பிச்சு போட்டுருவாங்க, நம்ம காலி பண்ணணும் அப்படின்ட்டு. அம்மா என்ன சொல்லுது, ஒன்றும் சொல்லலை, அது பாட்டுக்கு நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தான் பெருசாகிட்டீங்கள்ல, எப்போ வேணாலும் நம்ம பறந்து போகிறதுக்கு தயாராக இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நெக்ஸ்ட் டே யாரும் வரவே இல்லை, அறுவடையும் ஆகவே இல்லை. அதுக்கும் அடுத்த நாள் ஒரு நாள் கழித்து திருப்பி அந்த வயக்காரன் வந்து, நாளைக்கு எப்படியும் அந்த போன வாரம் மாதிரி ஒருத்தங்கிட்ட சொன்னேன், அவன் நேற்றுக்கே வரேன்னு சொன்னான், வரவே இல்லை, நாளைக்காவது வேறு ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருக்கேன், அவன் ஒரு 10 பேரை கூட்டின்னு வருவான், பக்கத்து ஊர்லேருந்து வராங்க அவங்க, அவங்க வந்ததும் நாளைக்கு அறுவடையை வச்சிடலாம் அப்படின்ட்டு அந்த வயல்காரன் அவன் வேறு ஒருத்தவங்கிட்ட அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்ககிட்ட வேலை செய்கிறவங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பான். அதை கேட்டுட்டு அந்த குஞ்செல்லாம், ஐயோ நாளைக்கு நம்மளை விரட்டிடுவாங்க போல இருக்குது அப்படின்ட்டு அம்மா எப்போ வரும்னு பார்த்துட்டே இருக்கும். அம்மா பறவை வந்ததும் அதுக்கிட்ட சொல்லும், இந்த மாதிரி நாளைக்கு கண்டிப்பாக வேறு ஊர்லேருந்து ஆளை கூட்டின்னு வந்து அறுவடை பண்ண போகிறாங்களான்ட்டு. அம்மா வந்து அப்படியா சரி பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும். ஆனால் அடுத்த நாளும் காலங்காத்தால எழுந்து அது பாட்டுக்கு அதுக்கு குழந்தைங்களுக்கு உணவு வேணும்ல குஞ்சுக்கு, அதனால் அதை தேட இரை தேடுறதுக்கு அது போயிடும். இந்த குஞ்செல்லாம் கொஞ்சம் பயத்தில் தான் இருக்கும், அவன் வருவானா, 10 பேர் வந்து நம்மளை வெட்டி கூண்டெல்லாம் தூக்கி பிச்சு போட்டுருவாங்களான்ட்டு. ஆனால் அன்றைக்கும் யாரும் வரவே இல்லை. நெக்ஸ்ட் டே அன்றைக்கி சாயந்தரம் அந்த கூட்டுக்கு வானம்பாடி வரத்துக்கு முன்னாடியே அந்த ஆள் வந்து வயல்காரன், சச்சா நம்ம யாரையோ எதிர்பார்த்து ஒன்றும் முடிக்கல, நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கு வயலில் இறங்கலாம் அறுவடைக்கு, நம்மளோட நம்ம பக்கத்தில் வேலை செய்கிறவங்க நம்ம ஊர்க்காரங்கெல்லாம் வருவாங்க, நாளைக்கு எப்படியும் நம்ம அறுவடையை முடிச்சிடணும் அப்படின்னு அவங்க ஸ்ட்ரிக்டாக பேசிட்டு போயிடுவாங்க. இந்த குஞ்சு வந்து அம்மா வந்ததும் சொல்லும். உடனே அந்த அம்மா குஞ்சு என்ன பண்ணும், சரி சரி இனிமேல் நம்ம இங்கே லேட் பண்ணக்கூடாது, நம்ம காத்தாலே எழுந்து போயிடலாம் அப்படின்ட்டு அந்த வயல்காரன்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த 3-4 குஞ்சையும் கூட்டிகிட்டு மெதுவாக அந்த இடத்த காலி பண்ணி அந்த வானம்பாடி போயிடும். அது அந்த குழந்தைங்க குஞ்செல்லாம் அம்மா கிட்ட கேட்கும், ஏன் நாங்கள் 2 நாளாக சொல்லிகிட்ருக்கோம் நீங்கள் காலி பண்ணல, இன்றைக்கி காலி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அந்த வானம்பாடி சொல்லும், அவன் 2 நாளாக வேறு யாரையோ எதிர்பார்த்துருந்தான், அதனால் அடுத்தவங்களை எதிர்பார்த்தா நமக்கு காரியம் அவ்வளோ சீக்கிரம் ஆகாது, இன்றைக்கினா அவன் நானே செய்கிறேன் இன்றைக்கி அறுவடை ஆரம்பிக்கிறேன்ட்டு அவனே சொன்னதுனால கண்டிப்பாக அவன் ஆரம்பிச்சிடுவான், இன்றைக்கி அறுவடை ஆகிடும், அதனால தான் இன்றைக்கி காலி பண்ணேன் அப்படின்னு சொல்லுது அந்த வானம்பாடி. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம வேலை ஆகணும்னா நம்ம தான் முழு முயற்சியோடு ஈடுபடணும். அடுத்தவங்களை நம்பியிருந்தால் அந்த வேலை ஆகாது. என்ன இந்த கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. Good, thank you.